கதையின் தலைப்பு தழும்பு. வாங்க கதையை தொடரலாம். விடிந்தது. அப்பாடா. சூரியனின் முதல் மஞ்சள் கதிர்களை இவ்வளவு ஆசையுடன் அவள் இதுவரை எதிர்பார்த்துக் காத்திருந்ததில்லை. உள்ளே நுழைந்த நர்ஸ் மாதவி, என்ன மேடம், எப்ப விடியும்னு காத்துட்டு இருந்தீங்க போலிருக்கே என்று அவள் குரலிலும் உற்சாகம். லேசாக ஆனாள். மகிழ்ச்சியாக சிரித்தாள் நந்தினி. இனி ஆஸ்பத்திரி வாடையை பிடித்து தூங்க வேண்டாம். நோயாளிகளின் முனங்கல் கேட்காமல், மருந்துகளின் நெடி இல்லாமல், நர்சுகளின் இரவு நேர செக்கப் தொல்லை இல்லாமல் ஆரோக்கியமான சூழலில் குடும்பத்துடன் வாழலாம். நேற்றே டிஸ்சார்ஜ் ஷீட் பூர்த்தி செய்து கொடுத்தது. பில்லும் கட்டி விட்டான் வாசு. அவனுடைய கார் காலை எட்டு மணிக்கு வரும். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. உங்க கணவர் வர காபி கொண்டு வரட்டுமா? சூடா இட்லியும் கேன்டீன்ல ரெடியாகி இருக்கும். நன்றி சிஸ்டர். இப்ப எதுவும் சாப்பிடத் தோணல. வீட்டுக்குப் போயே சாப்பிட்டுக்கறேன். நீங்க ரொம்ப நல்லா கவனிச்சதாலதான் சீக்கிரமா எனக்கு குணமானது. நந்தினி நன்றியுடன் மாதவியைப் பார்க்க, அவள் முகம் மலர்ந்தது. சிஸ்டர் கையில் ஆயிரம் ரூபாயைத் திணித்தாள் மாதவி. முகம் மாறியது. பாத்தீங்களா, உடனே விலை பேசிட்டீங்களே. வேண்டாம், உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்க ஸ்பெஷல் அதான் என்று ஒரு டஜன் ஆப்பிள்களை மைத்தாள். மாதவியின் மனம் நோகக் கூடாதென்று வாங்கிக் கொண்டாள் நந்தினி. மாதவி சின்னப் பெண்தான். மிஞ்சிப் போனால் வயது இருபத்து மூன்று இருக்கலாம். சிரித்த முகமாக அக்கறையுடன் அவள் கவனித்தது ஆர்வமான விஷயம். மேடம், கண்ணாடி தரட்டுமா? உங்க காயம் ஆறிவிட்டது. தழும்பு மறைய இன்னும் நாளாகும். கண்ணாடியை நீட்டினாள். இதுவரை இருந்த உற்சாகம் சட்டென்று மாறிப் போனதை உணர்ந்தாள் நந்தினி. கண்ணாடியை அவள் மடியில் வைத்து அடுத்த நோயாளியைப் பார்க்கப் போய்விட்டாள் மாதவி. பயத்துடனும் கண்ணீர் முட்டும் மனதுடனும் கண்ணாடியை வெறித்துப் பார்த்தாள் நந்தினி. முகத்தைப் பார்க்க வேண்டும் போல் ஆசை குதிபோட்டது. ஆனால் பயம் அந்த ஆசையை அடக்கியது. அவள் முகம் கலவரம் நடந்த இடம் போல் பார்ப்பதற்கு அருகதையற்று இருக்குமோ? அவமானமும் தாழ்வு மனப்பான்மையும் அவள் தைரியத்தைத் தின்று வேடிக்கை பார்த்தது. வீட்டுக்குப் போகும் சந்தோஷத்தில் அவள் இந்த நிஜத்தை சந்திப்பதை ஒத்திப் போட்டிருந்தாள். மாதவி நினைவுபடுத்திவிட்டாள். மாதவி நினைவுபடுத்திவிட்டாள். அவள் முகம் பயங்கரமாக தழும்புகளுடன் அருவருப்பாகக் காட்சி தருகிறதா? யாரிடம் கேட்பது? கண்ணாடியிடம் கேட்கலாமா? அவளுக்கு சிரிப்பு வந்தது. இந்த தழும்பு வருவதற்கு முன் அவள் கண்ணாடியுடன் பேசியிருக்கிறாள். ஸ்னோ ஒயிட் கதையில் வரும் ஸ்டெப் மதர் கேரக்டர் இந்த உலகில் என்னைவிட அழகு முகம் உண்டா என்று கேட்கலாம். கண்ணாடி இல்லவே இல்லை உன்னை மிஞ்சி யாருமில்லை என்று பதில் சொல்லுமாம். அப்படித்தான் அவளும் கண்ணாடியிடம் கேட்டிருக்கிறாள். கண்ணாடி பதில் சொல்லாது. ஆனால் அவள் மனம் சொல்லும் இல்லவே இல்லை என் முக அழகை மிஞ்ச யாருமே இல்லை. அந்த திமிருக்கா அந்த கர்வத்துக்கா இப்படி ஒரு தண்டனை? அழகாய் இருந்தோம் கேட்டோம். இப்போ அலட்சியமாய் ஆகிவிட்டோமே. என்னைவிட அலட்சியமான முகம் உண்டா இந்த பூமியில் என்று கண்ணாடியிடம் கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. ஆனால் வாசு இதை எப்படி எடுத்துக் கொள்வான்? திருமணமான புதிதில் அவன் சொல்லியிருக்கிறான். நந்தினி, எனக்கு அழகான முகம் கொண்ட பெண் தான் வேண்டும். நிலா மாதிரி ரோஜா மாதிரி கொஞ்சம் குண்டாய் இருந்தாலும் கூட பரவாயில்லை என்று சொல்லியிருக்கிறான்.
அய்யய்யோ நான் குண்டா இல்லையே. அப்ப எப்படி ஒத்துக்கிட்டீங்க? லூசு நான் ஆசைப்பட்டதுக்கு மேல இருக்க. உன் முகம் குறிப்பா கண்கள் வழுவழுன்னு வெல்வெட் மாதிரி தூள்டி. அய்யோ அப்ப எவ்வளவு பெருமையா இருந்தது. இப்போ என்ன எண்ணுவான்? பாலைவனத்தைப் பார்ப்பது போல் கடுப்புடன் பார்ப்பானோ? கல்யாணமாகி பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. எட்டு வயதில் மகள் அர்ஜுன் மகன் அர்ஜுன். நாலு வயதில் மகள் கவிதா. அவர்கள் என்னைப் பார்த்து பயந்துவிட்டால்? மளுக் என்று உள்ளுக்குள் எதுவோ உடைந்த மாதிரி இருந்தது அவளுக்கு. டென்ஷனாக இருந்தது. பிரம்மன் தந்த அழகை நெருப்பு அவித்து விட்டுப் போய்விட்டது. ஆயிற்று வாசு நேரம் வரும். மேடம் சூடா வடையும் பொங்கலும் சாப்பிடுங்க என்றபடி வந்தாள் மாதவி. அப்போது தான் தனக்கு பசிப்பதை உணர்ந்தாள் நந்தினி. பரவாயில்லை இப்ப என் கணவர் வந்துவிடுவார். வீட்டுக்குப் போய். சாப்பிடுங்க மேடம். இன்று என்னோட சாப்பிடுங்க. பிகு பண்ணாதீங்க சிரித்தாள் நந்தினி. விடமாட்ட போலிருக்கே. சரி கொடு. இலையில் ஒரு ஓரம் கிழித்து அதில் சிறிது பொங்கலும் ஒரு வடையும் வைத்துக் கொடுத்தாள். திறந்து விட்ட குழாய் போல் சலசலவென்று பேசிக் கொண்டே இருந்தாள் மாதவி. அவள் சாப்பிட்டு முடித்ததும் இலையை பிடுங்கிக் கொண்டு போய் குப்பைத் தொட்டியில் போட்டாள். மேடம் உங்க கார் வந்துவிட்டது. யப்பா சந்தோஷம். சார் உங்களை கூட்டிப் போக எவ்வளவு ஆவலா இருக்கார் தெரியுமா? நேத்து டாக்டர்கிட்ட எவ்வளவு அக்கறையா பேசினார் தெரியுமா மேடம். சீக்கிரம் போயிடுங்க. திரும்ப ஆஸ்பத்திரிக்கு வந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? அவளை வியப்புடன் பார்த்தாள் நந்தினி. ஏன் தெரியுமா? திரும்ப வந்தீங்கன்னா உங்க கணவர நான் அபேஸ் பண்ணிட்டுப் போயிடுவேன். அவ்ளோ அன்பானவர் கணவரா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். போயிட்டு வாங்க என்று வழியனுப்பினாள் மாதவி. வாசுவின் காலடி சத்தம் கேட்டது. அவள் மனம் படபடவென அடித்துக் கொண்டது. ரெடியா நந்தினி கிளம்பலாமா? அவன் கேட்ட விதம் அவளை நெகிழ வைத்தது. தாங்கியபடி கேட்டாள் வாசு உண்மைய சொல்லணும். சாமான்கள் நிறைந்த பையை எடுத்தபடி கேட்டான். என்ன? உண்மையை சொல்லணும். என்றைக்கு நான் பொய் சொல்லியிருக்கேன்? ஒண்ணுமில்லை வந்து. முகம் பார்க்க கோரமாகிவிட்டதா? அதானே கேட்கப் போற? நந்தினி நிலவு தேய்ந்தாலும் அழகுதான். உனக்கு இதில் என்ன சந்தேகம்? கார் அருகே வந்துவிட்டனர். அவன் கதவு திறந்து அவளை ஏற்றிக் கொள்ளச் சொன்னான். அதில்லை நான் இன்னும் கண்ணாடி பார்க்கவில்லை. ஒருவேளை. மனைவியை அர்த்தத்துடன் பார்த்தான். வாசு தீர்க்கமாகக் கூறினான். என் கண்களைப் பார். அதுதான் உனக்கு கண்ணாடி. இப்பதான் நீ என் முன்னவிட அழகா இருக்க. அர்ஜுன் முகத்தில் இடம் பிடிக்க வேண்டிய நெருப்புக் காயம் உன்மேல் பட்டு அவனை நீ காப்பாற்றி விட்டாய். அதற்காகவே உன்னை இன்னும் அதிகம் நேசிக்கிறேன். எப்பவும் போல் இரு. உன் முகத்திற்கு எந்தக் குறையும் இல்ல. சரியா? வார்த்தைகள் ஆறுதலாக வந்து விழுந்தன. நெருப்பு பட்ட அந்த நாள் அவளுக்கு ஓடியது. தீபாவளி பட்டாசு வெடிக்க ஆசைப்பட்டு புஸ்வாணத்தை கொளுத்திச் சென்றான் அர்ஜுன். தடுத்தாள் நந்தினி. புஸ்வாணம் செயல்படாமல் உட்கார்ந்திருந்தது. திரியை நிம்பிவிட்டு மற்றவை அர்ஜுன் என்று வாசு சொல்ல புஸ்வாணம் அருகே சென்று அர்ஜுன் குனிந்து பார்த்த நேரம் புஸ்வாணம் தீப்பொறிகளை லேசாக வெளிப்படுத்தியது.
சட்டென்று ஓடிச் சென்று அர்ஜுனைத் தள்ளிவிட்டாள் நந்தினி. முழு வேகத்துடன் புஸ்வாணம் செயல்பட தீப்பொறிகள் நந்தினியின் முகத்தை பதம் பார்த்தது. மகனைக் காப்பாற்றும் வேகத்தில் அவள் தன் முகத்தை ரணமாக்கிக் கொண்டாள். வலியும் எரிச்சலுமாக சில காலம் ஆஸ்பத்திரி வாசம். குணமாகி இதோ வீடு வருகிறாள். பயந்தது போல் குழந்தைகள் அவளைக் கண்டு பயந்து ஒதுங்கவில்லை. ஓடிவந்து கட்டி அணைத்துக் கொண்டனர்கள். நந்தினிக்கு நிறையவே தைரியம் கொடுத்துப் பேசினான் வாசு. பேச பேச அவனின் களங்கமில்லாத மனதைக் கண்டு வியந்தாள் நந்தினி. எப்பேர்ப்பட்ட மனசு? இப்படி ஒரு முகத்தை இயல்பாக ஏற்றுக் கொள்வது அவனால் எப்படி முடிகிறது? அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? நர்ஸ் மாதவி சொன்னது போல் அவள் கொடுத்து வைத்தவள்தான். கம்பீரமும் ஆண்மையும் இளமைத் ததும்பும் எழிலுடைய ஒரு ஆண். மனைவியின் இந்த குன்றிப்போன முகத்தைப் பொருட்படுத்தாமல் சந்தோஷமாயிருப்பது ஓ he is great. நாம்தான் இவருக்கு தகுதியில்லாமல் போய்விட்டோம் என்ற குற்ற உணர்வு அவளை ஆட்கொண்டது. தன் கணவனுடைய அழகான மனசுக்கு இந்த முகம்தானா கண்ணாடி பார்த்தாள். முகத்தில் வலது கண் ஓரத்திலிருந்து வாயின் வலது பக்கம் வரை பிறை நிலா வடிவத்தில் கறுப்பான தழும்பு அவளை ஏளனம் செய்வது போல் இருந்தது. No Vasu. You deserve the best. என்ன செய்யப் போகிறேன்? சிண்ட்ரெல்லாவின் காட்மதர் மாதிரி ஒரு மேஜிக் கோலை அசைத்தால் இந்த தழும்பு மறையுமா? இந்தக் கனவை விட நிஜத்தை சந்திக்க ஆரம்பித்தாள். ஒரு வழி பிறந்தது. ஸ்கின் கிராப்டிங் செய்தால் தழும்பு மறைந்து பழைய முகத்தில் வசீகரம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை பிறந்தது. டாக்டர் கிரிபிரசாத்திடம் பேசி பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து முடிவு செய்து தேதி வாங்கினாள் நந்தினி. வாசு உன் அழகான மனசுக்குத்தான் இந்த பரிகாரம். என் அழகான முகத்தை திரும்பத் தரப்போகிறேன். உனக்கு பிளசன்ட் சர்ப்ரைஸ். இந்த முடிவிற்குப் பின் அவள் மனதின் குற்ற உணர்வு மறைந்தது. பிரம்மன் படைத்த அழகை அக்னி தேவன் தின்றான். கிரிபிரசாத் என்ற மானுட பிரம்மன் அதை சரி செய்யப் போகிறார். அர்ஜுனின் பிறந்த நாள் வந்தது. வீடு விழாக்கோலம் பூண்டது. அர்ஜுனின் நண்பர்கள் குழுமியிருந்தனர். உற்சாகக் கூக்குரல் வீட்டை விறைத்தது. தன் தோழன் விக்ரமிடம் அர்ஜுன் சொன்னான். விக்கி எங்க அம்மா முகத்துல இருக்கற தழும்பு வீரத் தழும்புடா. அந்தக் காலத்துல போர்க்களத்துல போரிட்டு மார்பில் குத்திப்படுவாங்களாம். அந்த விழுப்புண் பார்த்து பெருமிதம் படுவாங்களாம். என்னைக் காப்பாத்த அம்மாவுக்கு ஏற்பட்ட விழுப்புண் பார்த்து எங்க குடும்பமே பெருமிதம். மகன் சொல்வதை நந்தினி கண்ணீர் நீர் தளும்ப பார்க்க சரியா சொன்ன அர்ஜுன். உங்க அம்மா இப்பதான் ரொம்ப அழகா இருக்காங்க இல்லையா பசங்களா என்றான் வாசு. எஸ். என்ற கூக்குரல் எழ கைதட்டல்கள் ஹாலை குலுக்கினர் வானத்தில் மிதந்தாள் நந்தினி. எவ்வளவு பெரிய குடுப்பினை வாசு. இருங்க உங்களுக்கு நான் கொடுக்கப் போற பரிசை உயர்ந்த மனசுக்கு நான் தரும் சிறிய காணிக்கை. கொண்டாட்டங்கள் முடிந்து அனைவரும் சென்றிட வீட்டை நந்தினி ஒழுங்குபடுத்தி படுக்க இரவு பதினொன்று முப்பது தாண்டிவிட்டது. கண் மூடினாள். அவள் கண் மூடப்படுவதைப் பார்த்து குனிந்து தலை கோதிவிட்டான் வாசு. ம் சரி நந்தினி. உனக்கு என் சங்கடம் புரியாது. உன் முகத்தைப் பார்க்கவே அருவருப்பா இருக்கு. காலம் பூரா இதைப் பார்த்துக் கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? என்ன செய்வது என் தலையெழுத்து. பட் அதுக்காக உன்னை விட முடியுமா? நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அது என் பெருந்தன்மை. ஓகே. நீ தூங்கு. என் ஏமாற்றம் உனக்கு தெரிய வேண்டாம் என்று வாய்விட்டுச் சொல்லிச் சென்றான்.
நந்தினி தூங்குவதாக நினைத்து அவன் புலம்பியது அவளுக்கு அச்சுப் பிசகாமல் கேட்டது. அவள் தூங்குவதாகவே தொடர்ந்து நடித்தாள். மறுநாள். பத்து மணி எப்ப அடிக்கும் என்று காத்திருந்தாள் நந்தினி. பின் டாக்டர் கிரிபிரசாத்திடம் போன் செய்தாள். சர்ஜரிக்கு அவசியமில்லை என்று கேன்சல் செய்தாள். அவசரமாக வந்தான் வாசு. சீக்கிரம் டிபன் வை. நிகழ்ச்சிக்கு நேரமாகிவிட்டது என்று பரபரத்தான். அவ்வளவு அவசரமா? அப்படி என்ன நிகழ்ச்சி? வேலையில் சேர்வதற்கு தோற்றப்பொலிவும் தேவை என்று நினைப்பது அபத்தம். திறமை மட்டுமே போதும் என்று ஒரு சொற்பொழிவு நிகழ்த்த உள்ளேன். படிப்பு முடிந்து வேலையில் சேர இருக்கும் இளைஞர்களுக்கு ஊக்கச் சொற்பொழிவு நிகழ்த்த கல்லூரி ஒன்றில் அழைத்திருக்கிறார்கள் என்றான். அப்படியே குடும்பம் நடத்த தோற்றப்பொலிவு தேவை இல்லன்னு எங்க லேடீஸ் கிளப்பிலும் ஒரு சொற்பொழிவு நடத்திடுங்க. நீங்கதான் அதற்குப் பொருத்தமான நபர். அவள் மனதில் தழும்பு விழுந்துவிட்டதை உணர்ந்தான். அவளைப் பார்க்க திராணியின்றி வேறு பக்கம் பார்த்து நான் வர்றேன் என்றான். தன் மனதுக்கு அவன் போட்டிருந்த மேக் அப் கலைந்து விட்டது என்று உணர்ந்தான். பிளாஸ்டிக் சர்ஜரி உடலுக்கான சிகிச்சை. மனசுக்கான சர்ஜரி. அவள் வார்த்தைகள் இப்போது அவள் மனதில் தழும்பாக விழுந்தது. நன்றி. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திக்கிறேன். பாய்.